ஆபேல் நீதியின் பாதை கடந்த திங்கட்கிழமை நடக்கவில்லை. 2 வார செய்திகள் இருக்கின்றன. பொதுவா நம்ம கடந்த சில வாரங்களாக செம்மணி புதைக்குழி, அதை மையமிட்ட புதிய விவரங்கள் என்ன வருகின்றன, அதன் மீது என்ன விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போது மிக முக்கியமாக கடந்த 57/1 ஐநா தீர்மானம், அதோடைய ஃபாலோ அப் ரெசல்யூஷன், அதை தொடர்ந்து என்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றன என்பதை விவாதித்து அதை ஆய்வு செய்து ஒரு பரிந்துரையை முன்வைத்து அதன் அடிப்படையில் ஒரு தீர்மானம். நம்ம ஏற்கனவே இதை வந்து ஸ்ரீலங்கா விவகாரம் தொடர்பாக ஐநாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தொடர்ந்து கவனித்து வருபவர்களுக்கு தெரியும். கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டே வருகின்றன. அப்போது வந்த 30/1 தீர்மானம் மட்டும் ஒரு கலப்பு பொறியமைவு. இப்ப 3 பொறியமைவுகள் இருக்கின்றன. ஒன்று பன்னாட்டு பொறியமைவு, இன்னொன்று கலப்பு பொறியமைவு. இதற்கு முற்றிலும் நேர் எதிரானது உள்நாட்டு பொறியமைவு. உள்நாட்டு பொறியமைவு என்பது நீதியை பெற்று தராது என்பதுதான் இந்த நீதிக்கான போராட்டத்தின் மையமே. ஸ்ரீலங்கா அதாவது இந்த குற்றங்கள் எல்லாம் ஒரு சிஸ்டமிக் கிரைம்ஸ், ஒரு அமைப்பு சார் குற்றங்களாக நடந்திருக்கின்றன. ஒரு தனி தலைவருடைய அல்லது ஒரு இராணுவ அதிகாரியுடைய வக்கிரமாக இது நடக்கவில்லை. இது ஒரு அமைப்புசார் குற்றங்களாக நடந்திருக்கிறது. ஸ்ரீலங்காவில் தண்டனைகளுக்கு, அதாவது குற்றங்களுக்கு தண்டனை விலக்கு என்ற பண்பாடு புரையோடி போயிருக்கிறது. எனவே அங்குள்ள அனைத்து அரசு துறை நிறுவனங்களும் சிங்கள பௌத்த பேரினவாத நிறுவனங்களாக இருக்கின்றன. எப்படி இந்தியாவில் இன்று அனைத்து துறைகளுக்குள்ளும் RSS ஊடுருவி அதை ஒரு இந்து ராஷ்டிரத்திற்கான நிறுவனங்களாக இந்த துறைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன, அதுபோல அங்கு ஏற்கனவே அது முற்றிய நிலையில் முற்றி ஒரு அது வந்து கிட்டத்தட்ட சிங்கள பௌத்த அரச எந்திரமாக அது மாறிவிட்டது. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு உள்நாட்டு பொறியமைவு என்பது பொருந்தாது என்பதுதான் நீதிக்கான போராட்டத்தின் மையம். இந்த ஸ்ரீலங்காவிற்குள் முடக்கப்படும் இந்த நீதிக்கான அந்த விசாரணை அல்லது புதைக்க பார்க்க அவர்கள் செம்மணி போல் இலங்கை தீவிற்குள் இந்த நீதிக்கான போராட்டத்தை அமுக்கி புதைக்க பார்க்கிறார்கள். அதை இலங்கை தீவுக்கு வெளியே கொண்டு வருவதுதான் இந்த பன்னாட்டு அரசியலோடு பொருந்தி போகக்கூடிய ஒரு செயலுத்தி. எனவே இது உள்நாட்டு பொறியமைவா அல்லது அதற்கு மாறான கலப்பு அல்லது பன்னாட்டு பொறியமைவா, இதுதான் இந்த ஒரு மைய பிரச்சனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த 2030/1 தீர்மானத்தில் உள்நாட்டு கலப்பு பொறியமைவு, உள்நாட்டு பொறியமைவோடு பன்னாட்டு நீதிபதிகள் பங்கேற்புடனான ஒரு இன்டர்னல் மெக்கானிசம் அதுதான் முன்வைக்கப்பட்டது. அது ஸ்ரீலங்கா அரசே தாமே வந்து முன்மொழிந்த தீர்மானம். 3 தீர்மானங்கள் அப்படி போயின. பிறகு கோத்தபய ராஜபக்சே வந்த பிறகு அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். அதே நேரத்தில் இந்த சான்றுகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஐநா அந்த தீர்மானத்தில் ஒரு வரியை சேர்த்தார்கள். சான்றுகளை பாதுகாப்பது கிட்டத்தட்ட பன்னாட்டு புலனாய்வை நோக்கி செல்வதற்கான ஒரு முதல் படி. அதனால இதை ஸ்ரீலங்கா அரசு ஏற்றுக்கொள்ள அநியமாக இல்லை. எனவே அது கிட்டத்தட்ட 40 கீழ் 1 கடைசியாக வந்தது. 40 கீழ் 1 தீர்மானம், 46 கீழ் 1 இந்த தீர்மானங்கள் எல்லாம் அவர்கள் முற்றாக அதை மறுக்க தொடங்கிவிட்டார்கள். எனவே அது கோத்தபய ராஜபக்சே அரசானாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கே அதிபராக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அரசானாலும் சரி, அல்லது அனுரகுமார திசாநாயக்கா அதிபராக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அரசானாலும் சரி, அவை வந்து இந்த சான்றுகளை சேகரித்து தொகுத்து பாதுகாக்கும் பணியை செய்வதில்லை. அப்ப இது வந்து ஒரு இதோடைய இது இந்த இதோடைய ஒரு இந்த கடந்த கால நிகழ்வுகள் பற்றி நான் சொல்றேன். இப்ப இந்த வரக்கூடிய 60வது ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. எனவே இதை ஒட்டிய ஒரு தயாரிப்புகள், விவாதங்கள், நகர்வுகள் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம முன்னாடியே பேசணும், செம்மணி புதைக்குழியை பார்வையிடுவதற்கு, அதாவது இலங்கை தீவு ஸ்ரீலங்காவிற்கு ஐநா மனித உரிமை பேரவையின் உயர் ஆணையர் volker turk கடந்த ஜூலை மாதத்தில் அவர் ஜூன் மாதத்தில் பயணம் மேற்கொண்டார். அப்படி பயணம் மேற்கொண்டவர் செம்மணி புதைக்குழியையும் சென்று பார்வையிட்டார். அதை ஒட்டி நடந்த அந்த ஒரு காத்திருப்பு போராட்டத்தையும் சென்று அந்த மக்களையும் பார்த்து வந்தார். அப்படி மக்களையும் பார்த்து வந்தார். அப்ப அவர் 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 அவருக்கு அது வந்து இப்ப இந்த ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரை ஒட்டிய ஒரு பயணம் தான் அது. அப்ப இப்ப இதுல என்னன்னா ஒரு கூடுதல் செய்தி, இப்ப நான் செம்மணி புதைக்குழியில் 100க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கின்றன. அது பச்சிளங்குழந்தையின் எலும்புக்கூடு கூட அண்மையில் கிடைத்து ஒரு அந்த மக்களுடைய மனசாட்சியை உலுக்கி இருக்கிறது. இன்னொரு சம்பவம் என்னன்னா, நம்ம இப்ப இங்கே பாக்குற மாதிரியே கஸ்டோடியல் டெத் அது போல ஒரு சம்பவம் முல்லைத்தீவில் நடந்திருக்கிறது. முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய படை முகாம், அந்த படை முகாமுக்கு போய் வரக்கூடிய, அடிக்கடி போய் வரக்கூடிய இளைஞர்கள், இந்த இளைஞர்களுக்கு சில பொருட்களை இனாமாக கொடுத்து அவர்களை வந்து ஒரு தகவல் தரக்கூடியவர்களாக, தங்களுடைய கையாட்களாக சிங்கள படை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்ப அதில் ஒரு 5 பேரை உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த கட்டில், இரும்பு தகர ஜாமான்கள்லாம் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த 5 பேர் போறாங்க. அந்த 5 பேரை திடீரென்று தாக்க தொடங்கி அந்த முகாமுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு குளம், அந்த குளத்தில் 3 பேர் குதித்து தப்பித்து வந்து விடுகிறார்கள். ஒருவர் காயம்பட்டு ஓடி வருகிறார். அவரை மக்கள் காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். இன்னொருவர், அவர் தான் எதிர்மன்ன சிங்கம், எதிர்மனசிங்கம் கபில்ராஜ் அவர் வந்து கொல்லப்படுகிறார். இந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த குளத்தில் ஒரு உயிரற்ற உடலாக அவருடைய உடல் கிடைக்கிறது. இப்ப அது வந்து எப்படி, ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இப்ப வந்து மிகவும் மிகவும் படைமயமாக்கப்பட்ட பகுதிகளில், உலகில் மிகவும் படைமயமாக்கப்பட்ட பகுதிகளில் வட இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு பகுதி, அதாவது தமிழீழ தாயகம் ஒன்று. எனவே படைகளை அங்கு குவித்து வைத்துதான் அவர்கள் மக்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். இப்ப அந்த படையினர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கான ஒரு சான்றாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அது எப்படி அவர் தமிழ் இன எதிர்ப்பு, அதில் மூன்று பேர், அதாவது அதில் மூன்று பேர், மூன்று இராணுவ படை வீரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். ஆனால் இது வந்து தமிழ் அரசியல் தரப்பிடம் எப்படி அவர்கள் வந்து ஒரு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இராணுவமாக அந்த மண்ணில் நிலை கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு சான்றாக இது மக்களிடம் எடுத்து சொல்லப்படுகிறது. இன்னொன்று, செம்மணி புதைக்குழி விவகாரத்தில் நம்ம முன்பே பார்த்திருப்போம். இப்ப வந்து அந்த மயானத்தை விரிவாக்கம் செய்வதற்காக அங்கு போய் அந்த மண்ணை நோண்டிய பொழுது எலும்புக்கூடுகள் கிடைக்க தொடங்குகின்றன. நீதிமன்றத்தில் போய் முறையிட்டு அங்கிருந்து ஒரு ஆணையை பெற்றுக்கொண்டு இப்போது தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பே செம்மணி வந்து 1998ஆம் ஆண்டு செம்மணியில் நோண்டப்பட்டு 16 எலும்புக்கூடுகள் கிடைத்தன. அந்த வழக்கை அப்படியே கிடப்பில் போட்டு தென்னிலங்கைக்கு நகர்த்தி விட்டார்கள். அந்த வழக்கு பற்றி நம்ம முன்னே பேசியிருக்கிறோம். கிருசாந்தி என்ற ஒரு தமிழ் பெண் பாலியல் வல்லுறவுக்கு இராணுவ படையினரால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். அவரை தேடிச் சென்ற அவருடைய அம்மாவும் தாத்தாவும் கூட கொல்லப்படுகிறார்கள். இந்த வழக்கில் தான் ஒரு படை வீரர் கைது செய்யப்பட்டு அவர் தண்டனையும் வழங்கப்படுகிறது. அவர் சொன்ன வாக்கு மூலம்தான் இங்கு ஏராளமான உடல்கள் தமிழர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன, அதுக்கு என்னால் சாட்சி சொல்ல முடியும், நானே அந்த இடங்களை காட்ட முடியும் என்று அவர் காட்டிய இடத்தில் நோண்டியதுதான் அப்ப வந்த செம்மணி புதைக்குழி. அதில் 16 பேர், 16 எலும்பு குழுக்களோடு அது முடிந்து விட்டது. அதோடைய விசாரணை கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு மேலாக அது விசாரணை நிலையிலே இருக்கிறது. எப்படி அந்த கல்ச்சர் ஆஃப் இம்யூனிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த குற்றங்களுக்கு தண்டனை விலக்கு என்ற நிலை எப்படி இருக்கிறது என்பதற்கு இந்த செம்மணி ஒரு சான்று. இப்ப அதில் ஒரு கொலை மரண தண்டனை பெற்று சிறையில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் படை வீரர் சோமரத்ன ராஜபக்சே அவர் ஒரு கடிதத்தை தன் மனைவி வாயிலாக அனுரகுமார திசாநாயக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் இப்போது செம்மணியில் எடுக்கக்கூடிய இந்த மனித எலும்புக்கூடுகள், இந்த புதைக்குழிகள் இன்னும் எங்கு இருக்கின்றது என்பதை நான் அடையாளம் காட்ட முடியும். ஒரு பன்னாட்டு புலனாய்வு பொறியமைவு முன்பு இந்த குற்றங்களை செய்த சிங்கள படை அதிகாரிகள் யார் என்பதை என்னால் சொல்ல முடியும். அவருக்கு என்ன ஒரு ஒரு மன குமுறல் என்றால், கிருஷாந்தியுடைய கொலை, அவர் குடும்பத்தாரை கொன்றது, இந்த குற்றங்கள் தமிழர்களுக்கு எதிரான இந்த ஹீனியஸ் கிரைம்ஸ், இந்த கொடுங்குற்றங்களை இழைத்த இராணுவ உயர் அதிகாரிகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். ஒரு கடைநிலை அது இராணுவ படை ஆள் யாரு, சோமரத்ன ராஜபக்சே, இவர் மட்டும்தான் அதில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் உண்மையில் அவரோடு சேர்ந்து இந்த குற்றங்களில் ஈடுபட்ட இன்னும் கூடுதல் பொறுப்பு கூற வேண்டிய இராணுவ உயர் அதிகாரிகளை அவர் வந்து அடையாளம் காட்ட முன் வந்திருக்கிறார். ஆனால் ஒரு உள்நாட்டு பொறி அமைவிடம் அடையாளம் காட்டுவதற்கு அவர் துணியவில்லை, அணியமாகவும் இல்லை. ஏன்னா அது வந்து பலன் தராது என்பது அவருடைய அனுபவம் கூட. எனவே அவர் ஒரு பன்னாட்டு புலனாய்வு பொறி அமைவு முன்பு தன்னால் அவர்களை அடையாளம் காட்ட முடியும் என்ற ஒரு கடிதத்தை அனுரகுமார அதிபருக்கு அனுப்பியிருக்கிறார். இப்ப இது ஒரு இந்த நீதிக்கான போராட்டத்தில் இப்படி ஒன்று வரி, அதாவது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு, 25 ஆண்டுகள் 27 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு எப்படி அந்த ஒரு நடந்த குற்றங்கள், அதில் தொடர்புடைய ஒரு சிங்கள படை அதிகாரி, அந்த நீதித்துறை சிங்கள கட்டமைப்பு எந்த அளவிற்கு ஒரு நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பதை இப்போ ஒரு சிங்கள தரப்பிலிருந்தே இது வெளியே வந்திருக்கிறது. இப்ப இது வந்து ஒரு செய்தி, இப்ப அண்மையில் இந்த கிழமையில் நடந்த ஒரு செய்தி. இப்ப இதில் இன்னொன்று கூடுதலாக இப்போ என்ன நடந்ததுன்னா, இப்ப ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு ஐநாவிற்கு முறையிட்டு இந்த மாதிரி பன்னாட்டு புலனாய்வு நடத்தப்பட வேண்டும், போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்கு பன்னாட்டு புலனாய்வு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவரும் இணைந்து ஒரு முறையீடை ஐநா மனித உரிமை பேரவைக்கு செய்திருந்தார்கள். அப்ப வந்து தமிழரசு கட்சி, டெலோ, EPRLF, Tamil தேசிய மக்கள் முன்னணி எல்லோருமே அதை அந்த கடிதத்தில் கையொப்பமிட்டிருந்தார்கள். அது ஒரு குடிமை சமூக முன்னெடுப்பாக செய்யப்பட்டு அது ஒரு முக்கியமான சான்று ஆவணம். தமிழ் மக்களுடைய கோரிக்கை ஒரு பன்னாட்டு புலனாய்வுக்கு அவர்கள் தாயகத்தில் வாழக்கூடியவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு வடமாகாண சபையிலே விக்னேஸ்வரன் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, அது ஒன்று. அதற்கு பிறகு நடந்த மைல்கல்லான ஒரு முறையிடல், அது தமிழ் மக்களுடைய இது கோரிக்கை என்பதை உலகிற்கு அறிவிக்கக்கூடிய ஒரு முறையீடு. அதை போலவே இப்போது 2025ஆம் ஆண்டு 60வது மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரை முன்னிட்டு ஒரு கடிதத்தை அனுப்ப வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், தமிழ் மக்களை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஒரு கடிதத்தை அனுப்ப வேண்டும் என்ற ஒரு முயற்சியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்தார். அந்த முயற்சியில் தமிழரசு கட்சி கையொப்பமிடவில்லை. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த சுமந்திரன் வந்து ஒரு குழப்பம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவர் வந்து இந்த கடிதத்தில் கையொப்பமிடாமல் அதை வந்து உழப்பி விட்டுறாங்க. கடைசியில் தமிழரசு கட்சியின் கையொப்பம் இடாமல் தான் ஒரு கடிதம் ஐநா மனித உரிமை பேரவை உயர் ஆணையருக்கு volker turk அனுப்பப்படுகிறது. வழக்கமான நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்து அதில் குறிப்பாக கூடுதலான ஒரு கோரிக்கை என்பது இந்த செம்மணி புதைக்குழியிலிருந்து நடக்கக்கூடிய அகழாய்வு பணியை ஒரு பன்னாட்டு மேற்பார்வையுடன் செய்ய வேண்டும். ஏன்னா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய பொம்மை அல்லது ஒரு காலணி அல்லது பள்ளிப்பை, இந்த எலும்புக்கூடுகள் இவை அனைத்துமே ஒரு ஒரு இந்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கான சான்றுகள். இந்த சான்றுகளை சேகரித்து பாதுகாத்து வைத்து ஆய்வு செய்வதற்கான ஒரு பொறியமைவை அலுவலகத்தை Sri Lanka action project accountability project என்ற ஒரு அலுவலகத்தை ஐநா மனித உரிமை பேரவை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே அதை கேட்பதற்கான ஒரு இடம், ஒரு நடைமுறை சார்ந்த ஒரு இடம் வந்து இந்த கோரிக்கைக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழர்கள் ஐநாவின் மேற்பார்வையில் இந்த அகழாய்வு பணி நடக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த செம்மணி புதைக்குழியையும் இன்னொன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஏற்கனவே இருக்கக்கூடிய தீர்மானங்களின் மேண்டேட், அதோடைய கால பகுதி என்பது 2002க்கு பிறகுதான். ஆனால் இப்போது செம்மணி என்பது 1995 96 காலப்பகுதியில் நடந்தது. எனவே இந்த காலப்பகுதியை நாம் 1983 ஜூலை படுகொலை நடந்த காலத்திற்கு நகர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். அப்ப இந்த செம்மணி புதைக்குழியிலிருந்து பெறக்கூடிய மனித எலும்புக்கூடுகளையும் ஒரு பன்னாட்டு புலனாய்வுக்கு ரெண்டு விஷயம், பன்னாட்டு மேற்பார்வையில் இந்த அகழாய்வு அகழ்ந்தெடுக்கும் பணி நடக்க வேண்டும். இரண்டாவது, அந்த செம்மணி புதைக்குழியில் கிடைக்கக்கூடிய சான்றுகளை ஒரு பன்னாட்டு புலனாய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கையை கூடுதலாக முன்வைத்து இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு பதிலையும் ஐநா மனித உரிமை பேரவையின் உயர் ஆணையர் வழங்கியிருக்கிறார். இப்ப இந்த பின்னணியில் ஒன்று, அதாவது ஐநா உயர் ஆணையர் volker turk வந்தார், ஸ்ரீலங்காவுக்கு வந்தார், செம்மணி புதைக்குழியை சென்று பார்வையிட்டார், அந்த காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்ட இடத்திற்கு சென்று போராட்டக்காரர்களை சந்தித்தார். பிறகு மீண்டும் அவர் திரும்பினார், ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறினார், ஜெனீவாவுக்கு சென்றார். இப்போது அவருக்கு ஒரு கடிதத்தை தமிழ் தரப்பிலிருந்து அனுப்பினார்கள். அந்த கடிதத்திற்கு ஒரு பதில் கடிதத்தையும் அவர் அனுப்பியிருக்கிறார். இந்த பின்னணியில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இவற்றுக்கெல்லாம் நன்றி சொல்லி இந்த வரக்கூடிய மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரில் தமிழருடைய கோரிக்கை என்ன, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் விதமாக ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இப்ப எப்படி ஒரு தொடர்ச்சியாக, அதாவது மற்ற நாடுகள் அரசுகள் தங்களுடைய நலன்களை முன்னிட்டு நிலைப்பாடு எடுக்கும் பொழுது ஐநா மனித உரிமை பேரவை 2002 தொடங்கப்பட்ட ஐநா மனித உரிமை பேரவை எப்போதும் இந்த அக்கௌண்டபிலிட்டி, இந்த நீதிக்கான பொறுப்புக்கூறல் என்ற ஒரு கோரிக்கையின் மீது உறுதியாக நின்று கொண்டிருக்கிறது. எப்படி ஸ்ரீலங்கா விஷயத்தில் கூட நவநீதம் பிள்ளை, அல்ராத் ஹுசைன், அதற்கு பிறகு வந்த மிச்சேல் பசலே, இப்போது இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய volker turk வரை ஏற்கனவே இருந்த உயர் ஆணையர்கள் எப்படி தொடர்ச்சியாக consistently they have been in the side of victims, பாதிக்கப்பட்டோர் பக்கம் நின்று மீண்டும் மீண்டும் பொறுப்புக்கூறல் மீளிணக்கம் பற்றி அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். ஒரு முறை அதாவது அங்கிருந்து ஸ்ரீலங்காவிற்கு பார்வையிட சென்ற நவநீதம் பிள்ளையை எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா எம்பி ஒருவர் வந்தால் அவரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பரிகசிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் எதிர்ப்பை காட்டினார்கள். இருந்த போதும் இந்த உயர் ஆணையர்கள் இந்த கோரிக்கையை, இந்த அக்கௌண்டபிலிட்டி பொறுப்புக்கூறல் தொடர்பான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அது குறிப்பாக படையினர் கைப்பற்றி வைத்திருக்கிற நிலங்களை மீள தர வேண்டும், புதிதாக நிலங்களை எதையும் கைப்பற்றக்கூடாது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களை விடுவிக்க வேண்டும், பிறகு இறந்து போனவர்களை பாதிக்கப்பட்டவர்களையும் நினைவு கூறக்கூடிய நிகழ்வுகளை குற்றப்படுத்தக்கூடாது ஆகிய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக தீர்மானங்களின் வழியாக ஐநா மனித உரிமை பேரவையில் அது முன்வைக்கப்படுகிறது, நிறைவேற்றவும் படுகிறது. இப்ப இந்த நிலையில் கூடுதலாக இந்த கோரிக்கையை வைத்து இந்த அகழாய்வு பணியை இவர்களுடைய மேற்பார்வையில் நடக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து தமிழர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எனவே மீண்டும் மீண்டும் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டனின் ஒரு கோரிக்கையை ஒரு மேற்கோளை ருத்ரகுமாரன் முன்வைக்கிறார். அதாவது எது மிகப்பெரிய தவறு என்றால் ஒரே செயலை மீண்டும் மீண்டும் செய்துவிட்டு வேறு விளைவுகளை எதிர்பார்ப்பது. அதாவது கடந்த 2011 இன்று வரை 25 வரை கடந்த 11 ஏன் சொல்றேன்னா பான் கி மூன் அமைத்த மூவல்லுநர் குழு 2011 தான் அமைக்கப்படுகிறது. ஐநா பொதுச் செயலர் பான் கி மூன் அமைத்த மூவல்லுநர் குழு. இப்ப அதிலிருந்து இதுவரை அல்லது 2009 இத்தனை காலமாக உள்நாட்டு பொறியமைவு உள்நாட்டு பொறியமைவு என்று சொல்லி தமிழர்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. அப்ப இதை இப்ப மீண்டும் ஒரு முறை ஒரு தீர்மானத்தை, ஒரு ஃபாலோ அப் ரெசல்யூஷனை இயற்றி அதில் உள்நாட்டு பொறியமைவு என்று சொல்வது மீண்டும் மீண்டும் ஒரே செயலை செய்து அதிலிருந்து வேறு விளைவுகளை எதிர்பார்ப்பதாகும். அதை விட பெரிய தவறு வேறு எதுவும் இல்லை என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனினுடைய ஒரு மேற்கோளை அவர் குறிப்பிடுகிறார். எனவே இப்ப என்ன பிரச்சனை, அதாவது நாம் நடக்க வேண்டியது என்ன, UNHRC-இலிருந்து அது ஐநா பொதுப்பேரவைக்கு போக வேண்டும், பொதுப்பேரவையிலிருந்து செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு அவைக்கு போக வேண்டும், பாதுகாப்பு அவையிலிருந்து ICJவுக்கு செல்ல வேண்டும். அதான் ICJ பன்னாட்டு நீதிமன்றத்திற்கு வந்து பன்னாட்டு நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். இப்ப இது வந்து அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த பாதுகாப்பு அவை ICJவுக்கு இந்த விவகாரத்தை அனுப்புமாறு பாதுகாப்பு அவைக்கு பரிந்துரை செய்து அனுப்புங்கள் என்று ஐநா பொதுப்பேரவைக்கு இந்த விவகாரத்தை UNHRC வெளியில் எடுத்து தள்ளிவிட வேண்டும். இதுதான் நம்ம கோரிக்கையா வச்சிருக்கோம். இப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாதுகாப்பு அவைக்கு போனால் அங்க இருக்கக்கூடிய 5 பெரும் வல்லரசுகள் தங்களுடைய வெட்டதிகாரம், வீட்டோ பவரை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை தோற்கடித்து விடுவார்கள். அதாவது இந்த ஐசிஜேக்கு அனுப்பக்கூடிய முன்மொழிவை தோற்கடித்து விடுவார்கள். பல முறை பல நாடுகளுக்கு தோற்கடிக்கப்பட்டுதான் இருக்கிறது. அது உக்ரைனுக்கு தோற்கடிக்கப்படுகிறது, புட்டினை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்றால் தோற்கடிக்கப்படுகிறது, நேதன்யாவை நிறுத்த வேண்டும் என்றால் தோற்கடிக்கப்படுகிறது. ஐநாவில் வெட்டதிகாரத்தை பயன்படுத்தி தீர்மானங்கள் தோற்கடிக்கப்படவே இல்லை என்று கிடையாது. அப்ப தோற்கடிக்கப்படக்கூடிய தீர்மானமாக இருந்தாலும் சீனாவோ ருஷ்யாவோ வெட்டதிகாரத்தை பயன்படுத்தும் என்றாலும் மேற்குலகம் இந்த தீர்மானங்களை முன்வைத்திருக்கின்றன. இது ஒரு பக்கம். இது வந்து ருத்ரகுமாரன் சொல்லவில்லை, நான் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். ருத்ரகுமாரன் சொல்லக்கூடிய கருத்து, இந்த நீதிக்கான போராட்டம், அதாவது ஒரு எல்லைக்கு மேல் இது வளர்ந்து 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 சென்று இந்த மூக்கு நுனிக்கு மேல் தண்ணி வந்தால் எப்படி நாம் கையை உயர்த்தி விடுவோமோ அது போல ஒரு எல்லைக்கு மேல் சென்றால் இந்த வல்லரசு நாடுகள் கூட தங்களுடைய வெட்டதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானங்களை தோற்கடிக்க முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டாக சூடான் விவகாரத்தில் சீனா வந்து சூடானை ஆதரித்துக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் சூடான் அதிபர் அல் பஷீர் என்று நினைக்கிறேன், அவர் மீது பன்னாட்டு விசாரணை உட்படுத்த வேண்டும் என்று வந்த பொழுது சீனா வீட்டோ செய்யவில்லை. ஏன்னா அது வந்து ஒரு கட்டத்திற்கு மேல் போனால் அதை வீட்டோ செய்வது என்பது அந்த நாட்டுடைய மதிப்பிற்கு எதிரானது. அப்ப இது வந்து ஒரு, எனவே நீங்கள் அதை ஒரு காரணமாக சொல்லாதீர்கள் என்று அவர் வலியுறுத்துகிறார். கூடுதலாக ரோமாபுரி பிரகடனத்தில் நீங்கள் ஏன்னா கையொப்பமிட வேண்டும், இனவழிப்பு குற்றங்களை விசாரிப்பதற்கான சட்ட திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஐநா மனித உரிமை பேரவை ஸ்ரீலங்கா அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்கா அரசு ரோமாபுரி பிரகடனத்தில் கைச்சாத்திடுவதற்கு அணியமாக இல்லை. அதே போல அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. அதில் கூட அவர்கள் வந்து கைச்சாத்திட மறுப்பதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய உறுப்பு 31. அது என்ன சொல்லுதுன்னா, காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகள், பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக அந்த ஜெனீவாவில் இருக்கக்கூடிய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான கமிட்டியிடம் நேரடியாக புகார் தெரிவிப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய உறுப்பு தான், சட்ட ஏற்பாடு தான் உறுப்பு 31. அந்த 31ஐ நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஸ்ரீலங்கா சொல்கிறது. எனவே அவர்களுடைய அதை இது எடுத்துக்காட்டாக சொல்கிறார். அவர்களுடைய கன்விக்ஷன், ஒரு உறுதிப்பாடு எப்படிப்பட்டது என்பதற்கு ரோமாபுரி பிரகடனத்திலும் அவர் கையெழுத்த தயாராக இல்லை. இரண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருக்கான பிரகடனத்திலும் இருக்கக்கூடிய கிடுக்கிப்பிடியான அந்த உறுப்பு 31ஐ மறுதளித்துதான் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள அணியமாக இருக்கிறார்கள் என்பதை ருத்ரகுமாரன் சுட்டிக்காட்டுகிறார். கடைசியாக ஒரே செய்தி, இந்த இறையாண்மையின் பெயரால் தங்கள் நாட்டு குடிமக்கள் மீது நடத்தக்கூடிய ஒரு அத்துமீறல்களை வெளிநாட்டுக்காரர்கள் விசாரிக்க முடியாது, எங்கள் இறையாண்மையை மீறுவது என்று ஒவ்வொரு நாடுகளிலும் சட்டங்கள் இருக்கின்றன. சாவரின் இம்யூனிட்டி ஆக்ட், அதாவது இறையாண்மைக்கான ஒரு தற்காப்பு கவச சட்டங்கள், அந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையுமே கனடாவில் ஒரு பேரணி மேற்கொண்ட தமிழர்கள் முன்வைத்த, கனடாவில் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது, அந்த சட்டத்தை நீ நீக்கணும். இப்ப கனடாவும் அதை செவிமடுத்து நீக்குவதற்கு முன் வந்திருக்கிறது. இப்ப இது வந்து இப்ப இந்த ஸ்ரீலங்காவை நோக்கி தரக்கூடிய அழுத்தம் என்பது ஏனைய அரசுகள் மீதும் இந்த இறையாண்மையின் பெயரால் தாங்கள் நாட்டு குடிமக்கள் மீது தாங்கள் செய்யக்கூடிய குற்றங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் முயற்சியை பின்வாங்குவதற்கு, கைவிடுவதற்கு, அல்லது மேலும் ஒரு இன்னும் கூடுதலான ஒரு என்ன சொல்றது, ஒரு சட்ட இன்னும் கொஞ்சம் லீகலி மாரல் சட்டப்படியான ஒரு அறநிலைக்கு போவது, தார்மீகம் என்பதை தாண்டி அவர்கள் தங்கள் நாட்டில் வைத்திருக்கக்கூடிய சட்டங்களை திருத்துவதற்கு கூட நீங்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வருவது வழிவகுக்கும் என்று ருத்ரகுமாரன் வலியுறுத்துகிறார். ஏன்னா இந்த போராட்டம் என்பது நம்ம தொடக்கத்திலிருந்தே சொல்றேன், ஒரே நிமிஷத்துல முடிச்சிடறேன். இந்த போராட்டம் என்பது ஈழத்தமிழருடைய போராட்டம் என்பது தங்களுடைய இன அழிப்பிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்வதற்கான போராட்டமாக அது ஆகிவிட்டது. ஏற்கனவே தங்களுக்கு நேர்ந்துள்ள இன அழிப்பிற்கு ஈடு செய் நீதியாக அவர்கள் தனி நாட்டை கோர வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, இந்த போராட்டம் என்பது நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு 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 நீதியற்ற அல்லது ஒரு சமத்துவத்திற்கு எதிரான அந்த உலக ஒழுங்கை மாற்றியமைப்பதற்கான போராட்டமாக இருக்கிறது. இந்த உலக ஒழுங்கை மாற்றியமைப்பதற்கான போராட்டத்தின் பகுதிதான் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த சாவரின் இம்யூனிட்டி ஆக்ட், இறைமையின் பெயரால் போர்க்குற்றங்களையும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களையும் இன அழிப்பு குற்றங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது செய்வதற்கு ஒரு கவசமாக கூடிய இந்த சட்டங்களை திருத்துவதற்கான ஒரு நிர்பந்தத்தையும் உலகில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த நோக்கத்திலும் இந்த தீர்மானத்தை நீங்கள் முன்வைக்க வேண்டும், வரக்கூடிய 60வது கூட்டத்தொடரில் முன்வைக்க வேண்டும் என்று ருத்ரகுமாரன் கேட்டிருக்கிறார். எனவே அங்க இருக்கக்கூடிய அந்த செப்டம்பர் 8 அக்டோபர் 3 வரை நடக்கக்கூடிய மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரில் ஒரு ஒரு அதாவது ஆண்டு அறிக்கை ஒன்று ஐநா மனித உரிமை ஆணையர் முன்வைப்பார். அதிலும் ஸ்ரீலங்காவை பற்றி பேசப்படும். பிறகு நான்காவது விவகாரமாக ஐட்டம் 4, ஒவ்வொரு குறித்த நாடுகளில் உள்ள நிலைமைகளை பற்றி, மனித உரிமை நிலைமைகளை பற்றிய ஒரு விவாதம் நடக்கும். பிறகு டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ், தொழில்நுட்ப உதவிகளை செய்வதற்கான எந்தெந்த நாடுகளுக்கு செய்ய வேண்டும் இந்த மனித உரிமையை பாதுகாக்கும் பொருட்டு, அதற்கான ஒரு விவாதம் நடக்கும், ஒரு தீர்மானம் முன்வைக்கப்படும். எனவே அது செப்டம்பர் 8 இப்படி நடந்து கொண்டே படிப்படியாக வரும்.
அதற்கு முன்புதான் இப்ப தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், இந்திய அரசு அதை முன்மொழிய வேண்டும் என்ற கோரிக்கையில் நாம் வைத்திருக்கிறோம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நாள், பன்னாட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரக்கூடிய ஒரு பன்னாட்டு நாள் ஆகஸ்ட் 30. அந்த ஆகஸ்ட் 30 மையமிட்டு கூட உலகெங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி, ஏன்னா செப்டம்பர் 8 வரப்போகுது, இந்த கோரிக்கை, இந்த பன்னாட்டு புலனாய்வு என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்கலாம்.